ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது ஐநூற்றி இருபத்தி மூணாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? பரிச்சித பத்மமூலா பாதுகே ரங்கிணஹாத்வம் பிரபவதி புஜமத்யே கௌஸ்துபஹ அயம் ததாபி பவதி பிருசமதஸ்தாத் தேஜ தேஜசா பவ்யபூம்னா சலபித துரிதானாம் தாவகானாம் மணீனாம் परिचितपदमूला पादुके रङ्गिणः त्वं प्रभवति भुजमध्ये कौस्तुभः अयं तथापि भवति बृसमदस्तात् तेजसा பவ்யபூம்னா சலபித துரிதானாம் தாவகானாம் மணினாம். இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. ரங்கினஹா பாதுகே, ஸ்ரீரங்கநாதனின் பாதுகையே அப்படின்னு கூப்பிடுறார். துவம் தேவரீர் பதமூலா பெருமானின் திருவடி கீழ் பரிச்சித நெருங்கி வெகு காலமாக ரொம்ப பரிச்சயமாக பிரபவதி எப்போதும் இருக்கிறீர். இதுதான் அர்த்தம். பெருமானின் திருவடிக்கு நெருங்கி எப்பொழுதும் இருக்கிறீர் பாதுகையே. அயம் கௌஸ்துபா, ஆனால் இந்த கௌஸ்துபமோ கௌஸ்துபம் அப்படிங்கிற அந்த மணி புஜமத்யே பவதி இரண்டு புஜங்களுக்கு நடுவே இருக்கிறது. அட, ஸோ கௌஸ்துபம் உயர்ந்த இடத்துல இருக்குது, இது திருவடி கீழே இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ததாபி அவ்வாறு இருந்த போதிலும் சலபித துரிதானாம், சலபிதன்னா வண்டுன்னு அர்த்தம், விட்டில் பூச்சின்னு புரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல. விளக்கை சுற்றுகின்ற அந்த வண்டுகள். ஸோ விளக்கின் ஒளியை சுற்றி வரும் விட்டில் பூச்சிகளை பூச்சிகளை அழிப்பதில், துரிதானாம் விரட்டுவதுன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை அழிப்பதுன்னே வச்சுக்கலாம். ஆக்சுவலி இந்த விட்டில் பூச்சி வேறு ஒன்றும் இல்லை, அடியார்களின் பாவங்களாகிற விட்டில் பூச்சிகளைன்னு அர்த்தம் பண்ணிக்கணும் இந்த இடத்துல. சலபித துரிதானாம் விளக்கின் ஒளியை சுற்றி வரும் விட்டில் பூச்சிகளை, அதாவது அடியார்களின் பாவங்களை அழிப்பதில் தாவகானாம் தேவரீருடைய மணினாம் உமது ரத்னமணிகளின் தேஜஸால் தேஜஸினால் தேஜஸ் ஜாஸ்தி இதுக்கு, அதனால் அது பாவங்களை அழிக்க வல்லது பாதுகையின் மேல் இருக்கிற மணிகளின் ஒளி அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும். கௌஸ்துபத்துக்கு அந்த கா அந்த காரியம் செய்ய முடியாது போல இருக்குது, அது செய்யலை, அதுதான் வேற ஒன்றும் இல்லை. சலபித துரிதானாம் விளக்கின் ஒளியை சுற்றி வரும் விட்டில் பூச்சிகளை, அதாவது அடியார்களின் பாவங்களை அழிப்பதில் தாவகானாம் தேவரீருடைய மணினாம் உமது ரத்னமணிகளின் தேஜசா தேஜஸினால் பூம்னா எப்பொழுதும் பிருச மதஸ்தாத் சந்தேகம் என்று வித்தவுட் ஹெசிடேஷன் அர்த்தம். பிருசமதஸ்தாத் ஒரு ஹெசிடேஷனுமே இல்லை நான் சொல்கிறதுக்குன்னு அர்த்தம். நாம் சந்தேகமின்றின்னு போட்டுடலாம். பவ்ய பவதி உயர்ந்து இருக்கிறீர். வேற ஒன்றும் இல்லை, இந்த ஒளியெல்லாம் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழின்னு வச்சுக்கலாம். இந்த பாதுகையே நம்மாழ்வார். அதனால் திருவாய்மொழியை நாம் அனுசந்திப்பதால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் போய் சேரும். கௌஸ்துபமணிக்கு அது மார்பில் இருந்தாலும் இரண்டு புஜங்களுக்கு இடையே இருந்தாலும் இது மாதிரியாக திருவாய்மொழி மாதிரி ஒளிக்கற்றைகள் அதிலிருந்து வருவதில்லை. ஆயினால பாதுகையே இந்த தேஜஸ் விஷயத்தில் மிகவும் உயர்ந்தது அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறார் சுவாமி தேசிகன்னு புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கிளியர் ஆகிடுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒரு தரம் படித்தா இன்னும் ஆகிடும். பரிச்சித பதமூலா பாதுகே ரங்கிணா த்வம் பிரபவதி புஜமத்யே கௌஸ்துபோயம் ததாபி. இந்த கௌஸ்துபகாயம்னு நம்ம சொல்ல பிரித்து அர்த்தம் பண்ணுறதுக்கோசம் பிரித்தேன். கௌஸ்துபோயம் அப்படின்னு படிக்கலாம். ததாபி பவதி பிருசமதஸ்தாத் தேஜசா பவ்யபூம்னா சலபித துரிதானாம் தாவகானாம் மணீனாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.